வணக்கம், welcome to Arjun talk. 10 நாட்களில் நீங்களும் ஹிந்தி பேசலாம் சீரியஸில் இது 8வது நாள். இந்த வீடியோவில் நாம் படிக்க போகிற டாபிக் என்னென்னா, வெளியூருக்கு போகும்போது அங்கே சர்வை பண்ணுறதுக்காக ஃபஸ்ட் நாம் பேச தேவைப்படக்கூடிய ஹிந்தி சென்டென்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெளியூரில் நமக்கு தெரியாத ஏதாவது ஆள்கிட்ட அல்லது ஸ்ட்ரேஞ்சர்கிட்ட அட்ரஸ் கேட்குறதுக்கு அல்லது சின்ன சின்னதாக கான்வர்சேஷன் பண்ணுறதுக்கு என்னென்ன ஹிந்தி வார்த்தைகள் யூஸ் பண்ணணும்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இதுக்கு முன்னாடியே 10 நாட்களில் நீங்களும் ஹிந்தி பேசலாம் சீரியஸில் 7 வீடியோஸ் போட்டிருக்கிறேன். அந்த வீடியோஸ் பார்க்காதவங்களுக்காக அந்த பிளேலிஸ்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஐகான் பட்டன்லையும் அண்ட் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோ தேவைப்படுறவங்க அந்த வீடியோவையும் போய் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டாக நாம் வெளியூர் எங்கேயாவது போய் இறங்குனதும் அங்கே தெரியாத ஆளுங்கக்கிட்ட என்ன கேட்போம்? இந்த அட்ரஸ்க்கு எப்படி போகணும், இந்த அட்ரஸுக்கு எப்படி போகணும் அப்படின்னு கேட்போம்ல. அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா, இஸ் பத்தேக்கோ கேசே ஜானா ஹே, இஸ் பத்தேக்கோ கேசே ஜானா ஹே அப்படின்னு கேட்கணும். இதில் இந்த அப்படின்னு சொல்கிறதுக்கு இஸ் அப்படின்னு ஹிந்தியில் சொல்லலாம். முகவரி அதாவது அட்ரஸுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா பத்தா, பத்தா. எப்படின்னு கேட்குறதுக்கு கேசே, போகணும்னா ஜானாக. ஸோ இதெல்லாம் சேர்த்து இந்த அட்ரஸுக்கு எப்படி போகணும் அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் இஸ் பத்தேக்கோ கேசே ஜானாக அப்படின்னு கேட்டால் அவங்க அட்ரஸ் சொல்லுவாங்க. அடுத்ததாக பஸ் ஸ்டாண்ட் எவ்வளோ தூரம், பஸ் ஸ்டாண்ட் எவ்வளோ தூரம் அப்படின்னு கேட்க வேண்டிய தேவைகள் வரும். அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா பஸ் ஸ்டாண்ட் கித்னி தூர் ஹே, பஸ் ஸ்டாண்ட் கித்னி தூர் ஹே அப்படின்னு கேட்கலாம். அல்லது பஸ் ஸ்டாண்டுக்கு பதிலாக அங்கே பஸ் ஸ்டேஷன் அப்படின்னையும் சொல்லுவாங்க. ஸோ பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லலாம், பஸ் ஸ்டேஷன்னையும் சொல்லலாம். எவ்வளவு எவ்வளவுன்னு கேட்குறதுக்கு கித்னி, தூரத்துக்கு ஹிந்தியில் தூர். ஸோ பஸ் ஸ்டாண்ட் எவ்வளோ தூரம் அப்படின்னு நமக்கு கேட்கணும்னா பஸ் ஸ்டேஷன் கித்னி தூர் ஹே அப்படின்னு கேட்டாலே அவங்க சொல்லி தருவாங்க. நெக்ஸ்ட்டு எவ்வளோ ரூபாய் ஆகும், அதாவது பஸ்ஸில் போகிறதுக்கு எவ்வளோ ரூபாய் ஆகும் அப்படின்லாம் கேட்போம்ல. அதுக்கு ஹிந்தியில் கித்னி ருப்பியா லகேகா, கித்னி ருப்பையா லகேகா அப்படின்னு கேட்கணும். கித்தனை அப்படின்னா எவ்வளவுன்னு லாஸ்ட்டாக நம்ம பார்த்தோம். ரூபாய்க்கு ஹிந்தியில் ருப்பையா ருப்பியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகும் அல்லது எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்கிறதுக்கு லகேகா. ஸோ எவ்வளவு ரூபாய் ஆகும் அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையாவது கேட்கணும்னா கித்தனை ருப்பியா லகேகா அப்படின்னு கேட்டாலே போதும்.
அடுத்து கொஞ்சம் சீக்கிரம் போங்க. நம்ம ஆட்டோவில் இதில் ட்ராவல் பண்ணும்போது நம்மளுக்கு அர்ஜென்ட்டாக ஏதாவது போகணும்னா நம்ம டிரைவர்கிட்ட சொல்லுவோம்ல, கொஞ்சம் சீக்கிரம் போங்க, கொஞ்சம் ஸ்பீடாக போங்க அப்படின்னு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா தோடா ஜல்தி ஜாயியே, தோடா ஜல்தி ஜாயியே அப்படின்னு சொல்லணும். தோடா அப்படின்னா கொஞ்சம்னு அர்த்தம். சீக்கிரம்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஜல்தி, ஜல்தி. போங்க, போங்கன்னு சொல்கிறதுக்கு ஜாயியே, ஜாயியே. ஸோ கொஞ்சம் சீக்கிரம் போங்க, தோடா ஜல்தி ஜாயியே. அடுத்த வாக்கியம் பாருங்க. பக்கத்தில் கடை இருக்கா? நம்ம புது இடத்துக்கு போகும்போது அங்கே பக்கத்தில் எங்கேயாவது கடை இருக்கா அப்படின்லாம் கேட்போம்ல, ஏதாவது திங்ஸ் வாங்குறதுக்கு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா பகல் மே கொய் துக்கான் ஹை கியா, பகல் மே கொய் துக்கான் ஹை கியா அப்படின்னு கேட்கணும். இதில் பக்கம், அதாவது அருகில், கிட்ட அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் பகல், பகல்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் அப்படின்னு சொல்கிறதுக்கு பகல் மே, பகல் மே. கடைக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா துக்கான், துக்கான். இருக்கான்னு கேட்குறதுக்கு ஹை கியா, ஹை கியா. ஸோ பக்கத்தில் கடை இருக்கா, பக்கத்தில் கடை ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவீங்க? பகல் மே கொய் துக்கான் ஹை கியா அப்படின்னு கேளுங்க. பக்கத்தில் கடையில் போயிட்டு ஒரு டீ கொடுங்க, ஒரு டீ கொடுங்க குடிக்கிறதுக்கு அப்படின்னு ஹிந்திக்காரங்க கிட்ட கேட்குறதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா ஏக் சாய் தீஜியே, ஏக் சாய் தீஜியே அப்படின்னு கேட்கணும். ஏக் அப்படின்னா ஒன்று அல்லது ஒரு அப்படின்னு அர்த்தம். டீக்கு ஹிந்தியில் சாய், சாய். நம்ம ஊரில் கூட இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவோம். கொடுங்கன்னு சொல்கிறதுக்கு தீஜியே. ஸோ ஒரு டீ கொடுங்க அப்படின்னு ஹிந்திக்காரங்க கிட்ட கேட்குறதுக்கு எப்படி கேட்பீங்க? ஏக் சாய் தீஜியே. அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு டீ குடிச்சு முடிச்சதுக்கப்புறமா எவ்வளோ ரூபாய் ஆச்சு அல்லது எவ்வளவு ஆச்சு அப்படின்னு கேட்போம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா கித்னா ஹுவா, கித்னா ஹுவா அப்படின்னு கேட்கணும். கித்னா அப்படின்னா எவ்வளவு அப்படின்னு ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். ஆச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹுவா, ஹுவா. ஸோ எவ்வளவு ஆச்சு அப்படின்னு கடைக்காரங்கிட்ட நம்ம கேட்கணும்னா கித்னா ஹுவா, கித்னா ஹுவா அப்படி கேட்டாலே போதும். அடுத்த வாக்கியம் பாருங்கள். எந்த பஸ் போகும்? நம்ம ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும்னா நம்ம அங்கே இருக்கிறவங்க கிட்ட கேட்போம்ல, இங்கே போகிறதுக்கு எந்த பஸ் போகும் அப்படின்னு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா கோன்சி பஸ் ஜாயகி, கோன்சி பஸ் ஜாயகி அப்படின்னு கேட்கணும். இதில் கோன்சி அப்படின்னா எந்த அப்படின்னு அர்த்தம். பஸ்ஸுக்கு ஹிந்திலையும் பஸ்னே சொல்லிக்கலாம். போகும் அப்படின்னு கேட்கணும்னா ஜாயகி. ஸோ எந்த பஸ் போகும் அப்படின்னு நம்ம ஹிந்திக்காரங்க கிட்ட கேட்கணும்னா கோன்சி பஸ் ஜாயகி அப்படின்னு கேட்கணும். நம்ம வீடியோஸ் நீங்கள் பார்க்குறதுனால உங்களால் ஈஸியாக ஹிந்தி கற்றுக்க முடியுது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்ம வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். எவ்வளவு நேரம் எடுக்கும்? நம்ம பஸ்ஸில் எங்கேயாவது போகும்போது இன்னும் அங்கே போய் ரீச் ஆகிறதுக்கு எவ்வளோ நேரம் எடுக்கும் அப்படின்னு பக்கத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட கேட்போம்ல. அந்த பக்கத்தில் இருக்கிறவங்க ஹிந்திக்காரங்களாக இருந்தால் அவங்கக்கிட்ட எப்படி கேட்கணும்னா கித்னா சமய லகேகா, கித்னா சமய லகேகா அப்படின்னு கேட்கணும். கித்னா அல்லது கித்னி அப்படின்னா எவ்வளவு அப்படின்னு அர்த்தம். சமே, சமே அப்படின்னா நேரம் அப்படின்னு அர்த்தம். எடுக்கும், இன்னும் ஆகும் அப்படின்னு சொல்கிறதுக்கு லகேகா. ஸோ இன்னும் எவ்வளோ நேரம் எடுக்கும் அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையாவது கேட்கணும்னா கித்னா சமய லகேகா, கித்னா சமய லகேகா அப்படின்னு கேளுங்க. லாஸ்ட்டாக எவ்வளவு நேரம் எடுக்கும் அதுக்கு ஹிந்தியில் என்னென்னு பார்த்தோம். இப்போது எப்போது போய் சேரும், எப்போது போய் சேரும், எப்போது போய் ரீச் ஆகும் அப்படின்லாம் கேட்போம்ல. அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா கப் தக் பவுஞ்சேகா, கப் தக் பவுஞ்சேகா அப்படின்னு கேட்கணும். கப் தக் அப்படின்னா எப்போ வரை அப்படின்னு அர்த்தம். போய் சேரும் அல்லது ரீச் ஆகும் அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் பவுஞ்சேகா, பவுஞ்சேகா. ஸோ எப்போது போய் சேரும் அப்படின்னு நம்ம பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட கேட்குறதுக்கு கப் தக் பவுஞ்சேகா அப்படின்னு கேட்டாலே அவங்க பதில் சொல்லுவாங்க. அடுத்து நாம் புதிய இடத்துல ரீச் ஆனதும் ஃபஸ்ட்டாக ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம் வீடு. வீடு வாடகைக்கு எடுக்கணும். ஸோ நம்ம அவங்கக்கிட்ட விசாரிக்கணும்ல, அதுக்கு எப்படி விசாரிப்போம்? வீடு வாடகைக்கு கிடைக்குமா, வீடு வாடகைக்கு கிடைக்குமா அப்படின்னு நாம் யாருக்கிட்டையாவது விசாரிப்போம்ல. அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா கிராய் பர் கர் மிலேகா கியா, கிராய் பர் கர் மிலேகா கியா அப்படின்னு கேட்கணும். கிராய், கிராய் அப்படின்னா வாடகை அப்படின்னு அர்த்தம். கர், கர்னா வீடு, மிலேகா கியா அப்படின்னா கிடைக்குமான்னு அர்த்தம். ஸோ வீடு வாடகைக்கு கிடைக்குமா அப்படின்னு நம்ம யாருக்கிட்டையாவது விசாரிக்கணும் அப்படின்னா கிராய் பர் கர் மிலேகா கியா அப்படின்னு கேளுங்க ஹிந்திக்காரங்க கிட்ட. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், வாடகை அதிகமாக உள்ளது. அவங்க ஒரு வாடகை சொல்லியிருப்பாங்க, அது நமக்கு அதிகமாக தெரியும். அவங்கக்கிட்ட நாம் வாடகை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா கிராயா ஜாதா ஹ, கிராயா ஜாதா ஹ, அவ்வளோதான். வாடகைக்கு கிராயா, அதிகம்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஜாதா, ஜாதா. உள்ளதுன்னு சொல்லணும்னா ஹ, இருக்கு, உள்ளது, இதுக்கு எல்லாமே ஹ அப்படின்னு யூஸ் பண்ணலாம். ஸோ வாடகை அதிகமாக உள்ளது அப்படின்னு நாம் அவங்கக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஹிந்தியில் கிராயா ஜாதா ஹ அப்படின்னு சொல்லணும். அடுத்து கொஞ்சம் குறைங்க, கொஞ்சம் குறைங்க, வாடகை அதிகமாக இருக்குது கொஞ்சம் குறைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் தோடா கம் கீஜியே, தோடா கம் கீஜியே. இதில் பாருங்கள், தோடா அப்படின்னா கொஞ்சம் அப்படின்னு ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்குறோம். குறைவு, குறைவுன்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கம், குறைங்க அப்படின்னு சொல்லணும்னா கம் கீஜியே. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
வீடு வாடகைக்கு எடுக்கும்போது அட்வான்ஸ் கொடுக்கணுமா, அட்வான்ஸ் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்போம்ல. அட்வான்ஸ்னால் முன்பணம், அது கொடுக்கணுமா அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் அக்ரீம் புக்தான் தேனா ஹை கியா, அக்ரீம் புக்தான் தேனா ஹை கியா அப்படின்னு கேட்கணும். அக்ரீம் புக்தான் அப்படின்னா அட்வான்ஸ் அல்லது முன்பணம் அப்படின்னு அர்த்தம். கொடுக்கணுமா அப்படின்னு கேட்குறதுக்கு தேனா ஹை கியா அப்படின்னு கேட்கணும். ஸோ நம்ம ஹவுஸ் ஓனர்கிட்ட அட்வான்ஸ் கொடுக்கணுமா இல்லைனா முன்பணம் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் அக்ரீம் புக்தான் தேனா ஹை கியா அப்படின்னு கேளுங்க. நெக்ஸ்ட்டு, கோவில் அருகில் உள்ளதா? நம்ம வீடு வாடகைக்கு பார்க்கும்போது அங்கே உள்ளவங்கக்கிட்ட விசாரிப்போம்ல, பக்கத்தில் கோயில் ஏதாவது இருக்குதா இல்லைனா கடை ஏதாவது இருக்குதா அப்படின்லாம் கேட்போம்ல. அந்த மாதிரி கோவில் அருகில் உள்ளதா அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் மந்திர் நஸ்தீக் மே ஹை கியா, மந்திர் நஸ்தீக் மே ஹை கியா அப்படின்னு கேட்கணும். மந்திர் அப்படின்னா கோவில் அப்படின்னு அர்த்தம். அருகில், அருகில் அப்படின்னு கேட்குறதுக்கு நஸ்தீக், நஸ்தீக். உள்ளதா அப்படின்னா ஹை கியா, ஹை கியா அப்படின்னு கொஸ்டினாக கேட்கணும். ஸோ கோவில் அருகில் உள்ளதா அப்படின்னு நம்ம பக்கத்தில் உள்ளவங்க கிட்ட விசாரிக்கிறதுக்கு எப்படி விசாரிப்பீங்க? மந்திர் நஸ்தீக் மே ஹை கியா அப்படின்னு கேட்டாலே அவங்க சொல்லி தருவாங்க. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், இங்கே ஹோட்டல் எங்கே இருக்கிறது, இங்கே ஹோட்டல் எங்கே இருக்குது அப்படின்னு பக்கத்தில் விசாரிப்போம்ல. அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா யஹா ஹோட்டல் கஹா ஹ, யஹா ஹோட்டல் கஹா ஹ அப்படின்னு கேளுங்க. இங்கே, இங்கே அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் யஹா அல்லது இதர் அப்படின்னு சொல்லலாம். ஹோட்டலுக்கு ஹோட்டல்னு சொன்னாலே அங்கே எல்லாருக்கும் தெரியும். எங்கே, எங்கே அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் கஹா, கஹா இருக்குன்னு கேட்குறதுக்கு ஹ. ஸோ இங்கே ஹோட்டல் எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம யாருக்கிட்டையாவது விசாரிக்கணும்னா யஹா ஹோட்டல் கஹா ஹ அப்படின்னு கேட்டு பாருங்க. அடுத்து ஹோட்டலுக்கு போயிட்டு நாம் அவங்கக்கிட்ட கேட்போம்ல, சாப்பிட என்ன இருக்குது, சாப்பிட்றதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு வெயிட்டர்கிட்ட. அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா கானே கேலியே கியா ஹ, கானே கேலியே கியா ஹ அப்படின்னு கேட்கணும். கானே கேலியே அப்படின்னா சாப்பிடுவதற்கு, என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறதுக்கு கியா ஹ. ஸோ நம்ம ஹோட்டலில் போயிட்டு வெயிட்டர்கிட்ட கானே கேலியே கியா ஹ அப்படின்னு கேட்டால் போதும், அவங்க என்ன இருக்குன்னு மெனுவை உங்ககிட்ட சொல்லுவாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா சாப்பாடு நல்லா இருக்குது, சாப்பாடு நல்லா இருக்குது அப்படின்னு அவங்கக்கிட்ட அவங்கள பற்றி பெருமையாக சொல்லணும்னா ஹிந்தியில் எப்படி சொல்லணும்? கானா அச்சா ஹ, கானா அச்சா ஹ அப்படின்னு சொல்லணும். சாப்பாடுக்கு கானா நல்லா இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு அச்சா ஹ. ஹோட்டல்காரங்க கிட்ட சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு எப்படி சொல்லுவீங்க? கானா அச்சா ஹ அப்படின்னு சொல்லுங்கள், அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. கடைசி சென்டென்ஸ் பாருங்கள். நம்ம அந்த ஊருக்கு போயிட்டு இந்த ஊரில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு அந்த ஊருக்காரங்க கிட்ட கேட்போம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா is ஷஹர் மே கியா காஸ் ஹ, Is ஷஹர் மே கியா காஸ் ஹ அப்படின்னு கேட்டு பாருங்க. Is ஷஹர் அப்படின்னா இந்த ஊரில் இல்லை இந்த சிட்டியில் அப்படின்னு அர்த்தம். கியா காஸ் ஹ அப்படின்னா என்ன ஸ்பெஷல். ஸ்பெஷலுக்கு ஹிந்தியில் காஸ் காஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஊர்க்காரங்க கிட்ட போயிட்டு is ஷஹர் மே கியா காஸ் ஹ அப்படின்னு சும்மா கேளுங்க. அவங்க அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் எல்லாமே உங்களுக்கு சொல்லி தருவாங்க. ஓகே நண்பர்களே, 10 நாட்களில் நீங்களும் ஹிந்தி பேசலாம் வீடியோவில் 8வது நாள் வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்டோ சஜஷனோ இல்லைனா ஃபீட்பேக்கோ இருந்தால் எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. அது என்னன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். மீண்டும் 10 நாட்களில் நீங்களும் ஹிந்தி பேசலாம் சீரியஸில் 9வது நாள் வீடியோவோட உங்களை எல்லாம் திரும்பவும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.